Face mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அன்னைக்கு போக போகிறாரு. அவர் கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கதா வந்து இப்போ நியூஸ்லாம் போயிட்டுருக்கு. ஓபிஎஸ் அணியை உடைய போகுதுன்ற மாதிரி. பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி. ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி அரசியலை குதிச்சிருக்காரு. ஸோ வைத்தியலிங்கம் இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, அண்ணன் பார்த்தீங்கன்னா அதிமுக மீட்கிறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்வாங்கிட்டாரோன்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஆனாலும் அது வந்து உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மின்றாங்க. எம்பி ஆனார்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகலாம். ஆனால் அதிமுக மீட்கிறதுல பார்த்தீங்கன்னா குறியாக இருப்பாங்க. ஸோ நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், ஒருவேளை வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியோட இணையிறாரு அப்படின்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருந்தாலுமே வேலுமணி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்தை மீட் பண்ணுறாரு. அது எப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலேருந்து டெல்டா பகுதியில் போய் மீட் பண்ணுறாரு. இது இந்த சமயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டிலே இல்லை. ஸோ எடப்பாடி தமிழ்நாட்டில் இல்லாத டைம் தான் போய் வேலுமணி வந்து மீட் பண்ணணுமா வைத்தியலிங்கத்தை? ஸோ இது ஒரு கேள்வியாகவே இருக்குது. அதனாலவே சொல்கிறாங்க, வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக வந்து ஒரு குரூப்பை சேர்த்துட்ருக்காரு. ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக குழு ஒன்று வந்து எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கிறதுக்கான முயற்சியில் தான் இவங்கெல்லாம் ஈடுபட்டிருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஸோ டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து கொஞ்சம் வந்து அவங்க பக்கம் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைவராக இருந்தாலும் டெல்லி தான் பவர். ஸோ டெல்லி அரசியல் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரொம்ப இணக்கமாக இருக்குது. அங்கேயும் லாபி பண்ணுறாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட வழக்கு நிலுவையாக இருக்குது. டெல்லி நினச்சா என்ன வேணால் பண்ணிடுவாங்கன்ற பயமும் இருக்குது. ஸோ அதனால் டெல்லி என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணியோட நகர்வு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.